ஓபிஎஸ் வந்து வாழ்க்கை இழந்து அரசியலில் வந்து இருக்கு. ஏறத்தாழ அரசியலை கற்பு இழந்து வந்திருக்கிறார், கதறி வந்திருக்கிறாரு, திமுகவோட சரணடைந்திருக்கிறார். சரியா சொன்னா
சந்திப்பே எப்படி சரணடையுதுன்னு சொல்றீங்க நீங்க?
ஓபிஎஸ் நிலைமை தான் நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வரப்போகுது. பாஜகவை யார் நம்பினாலும்
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
வைகோ வந்து வந்து கலைஞரோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இப்ப கூட சொன்னார் இல்லையா, நான் செய்த மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டேன்னா இப்ப சொன்னார் இல்லையா சமீபத்துல, இங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அங்கே போயிட்டார். அப்ப அவர் கையெழுத்து போட்டா கூட அவர் கையெழுத்தை நம்ப முடியாது. ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலையை வந்து பாஜக வந்து இந்தியா முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. 52 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் வந்து நீக்கிறான். கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாரா விஜய்? செஞ்சிருவாரா? மாலேகான் குண்டு வெடிப்புல எல்லா குற்றவாளிகளையும் விடுவிச்சிட்டாங்க. கண்டிச்சு களத்துக்கு வருவாரா விஜய்? வருவாரா?
அடுத்து தேமுதிக.
தேமுதிகவினுடைய மொத்தமும் முடிஞ்சிருச்சு. கழுத்து வரைக்கும் தேமுதிக புதைக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு கூட மண்ணை போட்டாங்க இந்த தேர்தல், ஏன்னா சோழி மொத்தமா முடிஞ்சிரும்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்கிறாரு முதலமைச்சர். திமுகவினர் அந்த கேம்பெயினில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவரும் மக்களை சந்திக்கிற பயணத்தில் இருக்கிறாரு. பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு தவெக அவங்களும் ஒரு பேரணிக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை ஓபிஎஸ் அவர்கள் சந்திச்சு பேசினதும், பிரேமலதா அவர்கள் சந்திச்சு பேசினதும் அரசியல்ல ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. நலம் விசாரிச்சாங்க அப்படின்லாம் தாண்டி அரசியல்ல எந்த நகர்வுமே வந்து சாதாரணமாக நடந்துராது. இன்று காலையும் வைகோ அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு வந்து மீண்டும் வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலிலே வெற்றி பெறும் என்கிற நிலைமை இருக்கிறது. ஒருபோதும் வந்து மாற்று அணியினராக இருக்கக்கூடியவர்கள், இன்றைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவில் இருந்து அவர்களோடு கூட்டணி பேசுவதற்கு விரும்புகிறவர்கள், விரும்பாதவர்கள், காத்திருப்பவர்கள், யாரை வைத்துக் கொண்டாலும் சரி, வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு மிகவும் வந்து மிக மோசமான ஒரு அதல பாதாளத்திலே இருக்கிறது. தமிழகத்தை காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமினால கட்சியை காப்பாற்ற முடியலைங்கிறதான் கல யதார்த்தமாக இருக்கிறது. நீங்க வந்து எல்லா ஊர்கள்லையுமே கட்சிக்காரங்களையெல்லாம் செயலாளர், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகிட்ட எல்லாம் சொல்லி ஒரு தெரு நிறைய ஆட்களை நிரப்பி அவங்களுக்கான அந்த உணவு, அந்த ஒரு நாள் செலவு என்று ஆழத்தை வந்து செட்டிங் பண்ணி திரட்டுறாங்களே தவிர, கட்சி தன்னெழுச்சியாக இருக்கிறதா?
இல்ல, ஒரு வகையில எடப்பாடியோட டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணிட்டாரு. ஓபிஎஸ் வேண்டாம்னு நினைச்சாரு. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்தே ஓபிஎஸ் விலகுறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப பாஜக நினைப்பதை எடப்பாடி செய்யறாரு, எடப்பாடி நினைப்பதை பாஜக செய்யறாங்கன்ற மாதிரி தானே இருக்கு.
அதாவது ஓபிஎஸ்ஐ நீக்குவதன் மூலமாக இவர் ஒரு பெரிய ஒரு லீடரா வந்து தன்னை வந்து உருவாகி விட்டதாக அவர் கற்பனை செய்து கொள்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்து விட்டேன் என்று சொன்னதை மக்கள் யாருமே, வாக்காளர்கள் யாருமே நம்பலையே. நம்பி இருந்தா பல இடங்களிலே மூன்றாவது இடத்துக்கு வந்து அதிமுக தள்ளப்பட்டிருக்காரு. பல இடங்களில் டெபாசிட் இழக்க வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்காது.
ஏன் நம்பலன்னு கேக்குறாரு. பாஜக விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஏன் நம்பல?
அப்ப அவர்கிட்ட எந்த சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக எதுவும் மோடி வேண்டுமா வேண்டாமா என்று நடக்கக்கூடிய தேர்தலில் கூட ஸ்டாலினுக்கு எதிராக ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா மக்கள் அதை எப்படி புரிந்து கொள்வார்கள்? எங்க எதை பேசணுங்கிற ஒரு விவஸ்தை இருக்குல்ல. இந்திய அளவுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் போய் அவர் கொள்கை ரீதியாக ஒரு சிறு துரும்பை கிள்ளி போடுகிற அளவுக்கு கூட ஒரு சிறிய விமர்சனத்தை கூட பாஜக மேல அவர் கூட்டணியை விட்டு விலகி இருந்த காலங்கள்ல அவர் வந்து எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கவே இல்லை. எனவே எடப்பாடி பழனிசாமி மீது நம்பகத்தன்மை என்பது சுத்தமா கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா எஸ்டிபி மாநாட்டில் போய் இப்போது மட்டுமல்ல எப்போதுமே பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி சிறிது காலத்துக்குள்ளேயே அவர் போய் திடுதுப்புன்னு போய், அதுவும் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டாமல் மாவட்ட செயலாளர், ஒன்றியம், செயற்குழு, பொதுக்குழு யாருடைய ஆலோசனையும் பெறாம தன்னிச்சையாக போய் தப்பிச்சு போய் டெல்லியில அமித்ஷாவை பார்க்கிறாரு. எல்லாவற்றையும் மேலிட முடிவு செய்யும் சொல்றாரு. ஒரு தேசிய கட்சியோடு இதற்கு முன்பும் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது, திமுக கூட கூட்டணி வைத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் யாரும் தேசிய கட்சிக்கு இப்படி வந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்ட வழக்கம் என்பது கிடையாது. காலில் விழுந்து கிடக்கிற வழக்கம் கிடையாது. இந்தியா மொத்தத்தையும் ஆட்சி செய்தாலும் தமிழ்நாட்டிலே ஒரு சிறிய கட்சியாகத்தான் பாஜக இருக்கிறது. அவர்களை எப்படி நடத்த வேண்டும், அவர்களுக்கு எந்த இடத்திலே வைக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லையே. வரம்பு மீறி அவங்க முடிவு செய்வாங்க, முதலமைச்சர் வேட்பாளரை அவர்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கேவலப்பட்டு நிற்கிறார் எடப்பாடி.
இல்ல, அது மத்தவங்க தானே சொல்றாங்க, எடப்பாடி சொல்லலையே.
பாஜக சொல்வதற்கு
எடப்பாடி கூட்டணிக்கு நாங்க தான் தலைமை, நாங்க தான் முடிவு செய்வோம்னு சொல்றாரு.
அப்படி அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறாரே, கேட்டார் இல்லையா?
நாங்க என்ன ஏமாளிகளான்னு கேட்டார்ல.
அது கண்டிக்க வேண்டாமா? அப்படி அமித்ஷா சொன்னது தவறு, பாஜக அப்படி குறிப்பிடுவது தவறானது அப்படின்னு சொல்ல வேணாமா?
அமித்ஷாக்கு எதிராக நான் சொல்லலன்னு சொல்லிட்டாரு.
அதாங்க. அப்ப வந்து என்னன்னா, பாம்பையும் அடிக்கணும் கம்பும் உடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. ஈயம் பூசுனது மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நடிப்பு இருக்குல்ல, அரசியலை பொறுத்த வரையில நீங்க யார் என்பது தெள்ள தெளிவாக வந்து மக்களுக்கு விளங்க வைக்கணும். நீங்க ஒயிட்டா பிளாக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சாகணும். கிரே வந்து அரசியலுக்கு ஒத்து வராது.
நீங்க ஒரு மதில் மேல் பூனை மாதிரி நின்று கொண்டு மியாவுன்னு கத்துனீங்கன்னா அவங்கள யாரும் நம்ப மாட்டாங்க. அரசியல்ல வந்து நீங்க வந்து பயந்து வந்து அரசியல் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாதவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார்.
இதற்கு முன்பாக ஓபிஎஸ் வந்து நான் குருமூர்த்தி கேட்டு தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது குருமூர்த்தியும் சொல்லியிருக்காரு. அப்ப இப்ப மட்டும் ஓபிஎஸ் மீது எந்த வகையில நம்பிக்கை வரும்?
ஓபிஎஸ் வந்து வாழ்க்கையை இழந்து அரசியல்ல வந்து இருக்கு. ஏறத்தாழ அரசியலை கற்பு இழந்து வந்திருக்கிறார், கதறி வந்திருக்கிறாரு, திமுகவோட சரணடைந்திருக்கிறாரு. சரியா சொன்னா
சந்திப்பே எப்படி சரணடையுதுன்னு சொல்றீங்க நீங்க?
ஆமாங்க, சரணடைகிறதுனா நீங்க அதிமுகவும் திமுகவும் எதிரெதிர் முனையாக இருக்கக்கூடிய அரசியல்ல வந்து இந்த சந்திப்பு என்பது சரணடைகிறதா, வேற என்னவா இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கட்சியிலேயா சார்
பாஜகவை நம்பி அவர் தான் முதல் முறையாக அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது, ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு நடந்த மிகப்பெரிய எழுச்சி மிக்க ஒரு போராட்டமாக ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக இருக்காரு. ஜெயலலிதாவுக்கு பின்பு அவர் சிறைக்கு போனப்பையும் அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்போ அப்படி முதலமைச்சராக இருக்கிற அவரு என்ன செஞ்சாரு? பாஜகவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே தன்னெழுச்சியாக கூடிய இளைஞர்களை யாரையுமே தடுக்கக்கூடாது என்று அன்றைக்கு அரசியல் ரிமோட் கண்ட்ரோலாக இருந்த சசிகலா வந்து அவருக்கு கட்டளையிட்டாங்க. அதனால கூட விட்டாங்க எல்லாரையுமே. மெரினா பீச்சில் போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. மோடிக்கு எதிராக பாஜகவுக்கு எதிரான கூட்டமாக அது திரண்ட போது அதை கலைத்து விட சொல்லி பாஜக ஒன்றிய அரசாங்கம் வந்து நிர்பந்தம் செய்கிறது ஓபிஎஸ். அப்பதான் ஒரு சட்டப்பேரவையில சொல்றாரு, அந்த மாதிரி ஒசாமா பின்லேடனுடைய முகமுடியை அணிந்தவர்கள், பதாகையை ஏந்தியவர்கள் எல்லாம் அதுக்குள்ள ஊடுருவிட்டாங்கன்னு சொன்னாரா இல்லையா? சமூக விரோதிகள், பயங்கரவாதிகள்லாம் ஊடுருவிட்டாங்கன்னு சொன்னாரா இல்லையா? அது பாஜகவோட டோனா இல்லையா? பாஜகவினுடைய விருப்ப பாடலாகத்தான் அவர் ஆனாரு. அதை கண்டுபிடிச்ச பின்னாடி தான் கோபம் அடைந்து பன்னீர்செல்வம் வந்து பாஜக பக்கம் ரகசியமாக சிநேகம் பாராட்டுகிறார், நட்பு பாராட்டுகிறார் என்கிற ஒரு இடத்துக்கு வருகிற போது தான் சசிகலா தானே தலைமை ஏற்க வேண்டும் என்கிற இடத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க. அப்ப அவருக்கு ஏற்கனவே இருந்த வழக்கை விரைவுபடுத்தி ஒன்றிய அரசாங்கம் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த தண்டனை காலத்தை விரைவுபடுத்துவதன் மூலமாக அவர் சிறைக்கு போனார். அதுல தான் கூவாத்தூர்ல நடந்த ஒரு கூத்துல தான் எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்யப்பட்டார். இப்ப ஏறத்தாழ ஒட்டுமொத்த அரசியல் தடம் புரண்டதுமே ஓபிஎஸ் ஆல தான். ஓபிஎஸ் வந்து இடம் மாறியதன் மூலமாக, தர்ம யுத்தம் நடத்தியதன் மூலமாக, அவர் தர்ம யுத்தம் நடத்தலைன்னா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமான்னு நமக்கு தெரியல. அவர் கொஞ்சம் அமைதி காத்திருந்தார்னா, ஆவேசம் அடையாம இருந்திருந்தார்னா, நீங்க குறிப்பிட்டது மாதிரி குருமூர்த்தி போன்றவர்களுடைய ஆலோசனையை கேட்காம இருந்திருந்தார்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் இவ்வளவு பெரிய சூனியமா மாறி இருக்குமான்னு நமக்கு தெரியல. மாறி இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் வந்து பாஜகவை நம்பினாரு, அவருடைய அரசியல் எதிர்காலம் சூனியமாகிவிட்டது. சொந்த காசுல சூனியம் வைக்கிறோம்னு சொல்றாங்களா, அது மாதிரி ஆயிட்டாரு.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ஓபிஎஸ் நிலைமை தான் நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வரப்போகுது. பாஜகவை யார் நம்பினாலும் அவர்கள் அரசியலிலே வந்து தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில அவர்கள் ராஜ்யத்தை ஆள முடியாது, பூஜ்ஜியத்துக்கு போய் விடுவார்கள் என்பதற்கு ஓ பன்னீர்செல்வம் இல்ல, 0 பாயிண்ட் பன்னீர்செல்வம். அவர் ஜீரோவானதற்கான அடையாளம் அது. அவருடைய இனிஷியலே அதை அறிவிக்குது.
பாஜகவோட கூட்டணி வைக்காத கட்சிகளே இல்லையா தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி?
கூட்டணி எல்லாரும் வச்சாங்க, யாரும் கரைந்து போகவில்லை.
அதாவது ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னன்னா, ஒரு பூனை வந்து தன் குட்டியை கவுறதுக்கும் எலியை கவுறதுக்கும் வேறுபாடு இருக்கு. எந்த எல்லையில நீங்க நிற்கிறீர்கள்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? பாஜகவோடு கூட்டணி வைக்கிற போது திமுக என்ன சொல்லுச்சு? நாங்கள் ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அவருடைய கோட்பாட்டு ரீதியாக எந்த உடன்பாடும் இல்லை, நிர்வாக ரீதியாக ஒரு அரசியல்ல நாங்கள் அதிகார பகிர்வுக்கு வர்றோம் தான் சொன்னாங்க.
அப்படியான ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் தமிழ்நாட்டுக்கான விஷயங்கள் நாங்க ஏற்படுத்துவோம் பாஜக கூட்டணியிலன்னு சொல்லியிருக்காங்களே, எடப்பாடியும் சொல்லியிருக்காரு.
சொல்றாருங்க. அவருடைய நடைமுறை என்னவாக இருக்கிறது? அவர் வந்து சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை பிடிச்சி போகும்போது என்ன பேசினாரு? கோவில் நிலத்தை வந்து நாங்கள் இப்போ வந்து திடீர்னு விதவிதமாக பேசுறாரு. வந்து கல்லூரி கட்டக்கூடாதுன்னாரு. அது பாஜகவினுடைய குரலாக அவர் பேசினார். தன் கட்சியின் கோட்பாடை சொல்லலையே. அண்ணா பேர்ல கட்சி வச்சிருக்கிறாங்க, அண்ணாவை பத்தி ஒரு வார்த்தை பேச தெரியலையே, அதை பத்தி என்னன்னே தெரியலையே. எந்த கருத்தை அவர் மக்கள் முன்னிலை வைக்கிறாரு? திடீர்னு கோவில் நிலத்தை வந்து குடியிருப்பவருக்கே நான் கொடுத்துருவேங்கிறாரு. காடேஸ்வரா வந்து இந்து முன்னணி தலைவர் சொல்றாரு, யாரை கட்டு கொடுப்ப நீ எப்படி கொடுப்பேன்னு கேட்கிறாரு. அப்ப எதுவுமே இல்லை. அப்ப அவர்களுக்கு ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசம் சொல்லுவாங்கல்ல, பாஜகவிற்கு வந்து தான் வந்து ரொம்ப அடிமையாகி விட்டதற்கான அடையாளத்தோடு அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். இது ஏன் கட்சிங்க, நான் யார்கிட்ட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க. இது எப்படி நீங்க பாருங்க, பொது வாழ்க்கை இது. கார் வச்சிருக்கிறேன்னு சொல்லுவான்ல, டே இது ஏன் காரா, நான் எப்படி வேணாலும் சுத்துவேண்டான்னு சொல்லலாம்ல. பொது போக்குவரத்துக்காரன் சொல்ல முடியுமா? இது ஏன் பஸ்ஸுறான்னு சொல்ல முடியுமா? பொது வாழ்க்கை என்பது எல்லாருக்குமானதா இல்லையா?
அதிமுகவோட நலன்ல திமுகவுக்கு என்ன அக்கறை?
ஆமாங்க, அக்கறை இருக்குல்ல. திமுக இருந்தானே அதிமுக தோன்றுச்சு. சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக எல்லாமே ஒண்ணு தானே. ரெண்டு பேருக்குமே தலைவர் யாரு? அண்ணா தானே தலைவர். ரெண்டு பேருக்கும் ஒரே கோட்பாடு தானே, ரெண்டு பேருக்குமே இருமொழி கொள்கை தானே, ரெண்டு பேருக்குமே இந்திய எதிர்ப்பு போராட்டம் தானே. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அன்றைக்கு போராளிகளாக இருந்தவர்கள் தானே அதிமுகவுக்கு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தாங்க. அண்ணா கூட இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் தானே அதிமுகவுக்கு இரண்டாம் கட்ட தலைவரானாரு. ரெண்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தலைமையில ஏற்பட்ட ஒரு வேறுபாடு தானே அது. அந்த கட்சியில தத்துவ முரண்பாடு கிடையாதுல. யாரு தலைமை ஏற்பதில் கலைஞர் தலைமை ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து எம்ஜிஆர் தலைமை ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வளவுதானே அதிமுக. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சித்தாந்த ரீதியாக எந்த முரண்பாடுமே கிடையாது, எப்பவுமே கிடையாதுங்க.
இன்னைக்கு வரைக்குமா?
அதிமுகவுக்கு ஒரு வரி தாங்க கொள்கை, திமுக ஒரு தீய சக்தி, கலைஞர் கருணாநிதி ஒரு தீய சக்தி. ரெண்டு வரியில கொள்கை இருக்கிற உலகத்துல இருக்கக்கூடிய ஒப்பற்ற அரசியல் கட்சி அதிமுக மட்டும்தான். இப்போ கொள்கையே கிடையாதுல. என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க? தனித்த கொள்கை ஏதாவது இருக்கிறதா? பாஜகவுக்கு தன்னை முழுதாக பலி கொடுக்கக்கூடிய இடத்துல முதல்ல போய் வந்து பலியாடா நின்ன ஒரு பன்னீர்செல்வம். இப்போ ஒரு பலியாடு சுத்திக்கிட்டு இருக்கு, மஞ்சள் தண்ணியை ஊத்துறாங்க, அப்படியே சிலிர்த்துக்கிட்டே இருக்கு. மஞ்சள் தண்ணியை ஊத்துறது வந்து அந்த ஆட்டுக்கு நல்லதா, கிடாவுக்கு நல்லதா, அடுத்த கிடா வெட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பன்னீர்செல்வத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டாமா?
இப்ப மதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜகவோட பேசிட்டு இருக்காங்க, போயிடுவாங்க அப்படின்லாம் நிறைய பேசப்பட்டது. இன்னைக்கு முதலமைச்சரை போய் சந்திச்சிட்டாரு. வைகோவும் துரை வைகோவுமே போய் பார்த்துருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
மதிமுகவோடு அப்படி ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக பாஜகவோடு சேர்வதற்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை என்றுதான் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள் இருக்க செய்திகள் சொல்லுகிறது. ஆனால் அதற்கான காலம் கணியவில்லை, அதற்கான சூழல் வரவில்லை. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு தானே போக முடியும். திடீர்னு போனால் மக்கள் நம்ப மாட்டாங்க. கட்சிக்காரனை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு லாஜிக்கான பாயிண்ட் வேணும்ல. அதுக்காக வைகோ காத்திருக்கிறார். ஏன்னா எங்க வைகோ வந்து வந்து கலைஞரோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இப்ப கூட சொன்னார் இல்லையா, நான் செய்த மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டேன்லாம் இப்ப சொன்னார் இல்லையா சமீபத்துல.
இன்னும் கூட அந்த திட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அங்கே போயிட்டாரு. அப்ப அவர் கையெழுத்து போட்டா கூட அவர் கையெழுத்தை நம்ப முடியாது. தண்ணியில போட்ட எழுத்தும்பாங்கல்ல, தண்ணியில எழுதுன எழுத்தும்பாங்கல்ல, அது மாதிரி தான் அது. அவரை எப்பொழுதுமே நம்ப முடியாது. அவர் எந்த வினாடி வேண்டுமானாலும் எந்த அணிக்கு வேண்டுமானாலும் செல்வார் என்பது அவருடைய கடந்த கால வரலாறு.
இல்ல, ஆனா கடந்த 4 தேர்தலா ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க.
இருக்கிறாங்க. அவர் தான் வந்து மோடியை வந்து ஆராதித்தார். அவருடைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவர் என்ன செஞ்சார்னா, இல்லைங்க, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மோடியை வியந்து பேசியவர்கள் வந்து வைகோவுக்கு நிகராக இன்னொரு தலைவரே கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம்.
அது 2014 பிரதமர் ஆன அடுத்த நாளே எதிர்த்தார்ல கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
அதுதான் அவருடைய அரசியல். அவர் அரசியல் வந்து ஒரு தண்ணியில அவர் நனையவே மாட்டார். ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருந்ததே கிடையாது. அவரை பொறுத்து இப்ப நீங்க எம்ஜிஆர் திமுக வேணான்னு வெளியில வந்துட்டாரு. கடைசி வரைக்கும் திமுக எதிர்ப்பு என்கிற ஒரு விஷயத்துல வந்து அவர் தெளிவா நின்றார். அதனால அந்த கட்சி நின்றுச்சு. வைகோ அப்படி இல்லையே. எந்த திமுக எதிர்த்து வந்தாரோ அந்த திமுக போய் அவர் சரணடைந்த போது அப்பயே அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்து விட்டார். எந்த நிலைப்பாட்டிலையுமே அவர் உறுதி காட்டியதே கிடையாது. அதனால இந்த முறை அவர் சந்தேகத்துக்குரியவராக தான் இருக்கிறார்.
அடுத்து தேமுதிக.
தேமுதிகவினுடைய மொத்தமும் முடிஞ்சிருச்சு. கழுத்து வரைக்கும் தேமுதிக புதைக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு கூட மண்ணை போட்டாங்க இந்த தேர்தல், ஏன்னா சோழி மொத்தமா முடிஞ்சிரும். அவர்கள் செய்த வரலாற்று பிழைதான் வந்து நீங்க வந்து ஜெயலலிதாவினுடைய ஆட்சி மறுபடியும் வருவதற்கு வந்து காரணமாக இருந்தது. கடந்த 10 ஆண்டுகள்ல தேமுதிக செய்த வரலாற்று பிழைகளின் காரணமாக தேமுதிக வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே டக்குன்னு அண்ணா திமுகவுக்கு போயிட்டாங்க. அப்படி போனதனுடைய விளைவு தான் நமக்கு தெரியும். அந்த அரசியல் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த அரசியல் 100 நாள் கூட நிலைக்கல, உணர்ச்சிப்பட்டு நாக்க துருத்துனது வரைக்குமான பஞ்சாயத்தா போச்சு. அது தேமுதிகவினுடைய நிலைப்பாடு திடீரென மாற்றி கொண்டதனுடைய நிலைப்பாட்டில் தான் திமுக ஆட்சிக்கு வர முடியல. அடுத்து மக்கள் நல கூட்டணியின் வழியாகவும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து திமுக சந்தித்து ஒரு 10 ஆண்டு காலம் வந்து திமுக வனவாசம் போனதற்கு தேமுதிக மிக முக்கியமான காரணம்.
அப்ப அது தேமுதிகவோட வலிமை தானே.
அது கடந்த கால வலிமை. இப்ப தேமுதிகவே வனவாசம் போயிருச்சு. அவங்க கதையை முடிஞ்சு போச்சு. இப்ப கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் 1% குறைவான வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க என்று புள்ளி விவரம் சொல்லுது.
ஆனா விஜய் பிரபாகரன் டஃப் கொடுத்தாருல விருதுநகர்ல.
என்ன கொடுத்தாரு? தோத்து போயிட்டாரு.
1000 ஓட்டுல வித்தியாசத்துல
அதெல்லாம் இருக்கட்டுங்க, தோல்வி தோல்வி தானே. இதை சொல்லி என்ன பண்ண போறியா? பார்லிமெண்ட்டுக்குள்ள விடுவாங்களா அவங்கள? 1000 தான் கம்மியாயிருக்கு அப்படின்னு விடுவாங்களா? ஒரு மார்க் தான் ஃபெயிலா போயிட்டேன்னா காலேஜில் சேர்ப்பாங்களா?
ஒரு சின்ன பையன் நிக்கிறான், அவனை ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல.
அதாங்க, எங்காவது ஓட்ட பந்தயத்துல பின்னாடி ஓடி வர்றவன் இழைக்கிறாங்கிறதுக்காக யாராவது முன்னாடி ஓட விட்டுருக்காங்களா இது வரைக்கும்? சின்ன பையன்னா நீங்க முதல்ல கூட்டணிக்கு வந்திருக்கணும்.
அதாவது விஜயகாந்தினுடைய இறப்பின் மூலமாக ஏற்பட்ட அனுதாப அலை வந்து அரசியல் களத்துல பெருசாக எதிரொலிக்கும்னு தேமுதிக வந்து ஒரு பெரிய கணக்கு போட்டாங்க. பிரதமரே வந்து நம்மளை பார்க்குறாரு, மத்திய அரசாங்கமே நம்ம பக்கத்துல நிக்குது அப்படின்லாம் அவங்க கனவு கண்டாங்க. அந்த கனவு தான் அவங்களுடைய தேர்தல் தோல்விக்கு காரணமாக அமைந்தது. இப்போ வர்ற சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவினுடைய கடைக்கண் பார்வை பட்டாதான் ஒரு 4-5 எம்எல்ஏ வர முடியும் அவங்களால. இல்லைன்னா அந்த கட்சியை மூடி இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியது. இப்பயே அந்த கட்சியில அடையாளம் தெரிந்தவர்கள் என்று யாருமே கிடையாது. எல்கே சுதீஷும் பிரேமலதாவையுமே காட்டி கட்சி நடத்த முடியுமா? ஏதாவது ஒரு தொலைக்காட்சி விவாதங்கள்ல தேமுதிக சார்பா யாராவது வந்து விவாதத்துக்கு வர்றாங்களா? எங்காவது சோசியல் மீடியால எங்கேயாவது அவர்களுக்கு ஆதரவாக யாராவது பேசுறாங்களா? செய்தி தொடர்பாளர்களாவது உண்டா? எல்லாத்துலயுமே நான் தான். தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு ஏதாவது நிரந்தரமான கொள்கை இருக்கிறதா? கோட்பாடு இருக்கா? ஏதாவது ஒன்று இருக்கா? இப்போ நான் சொன்னேன், அதிமுகவுக்காவது திமுக ஒரு தீய சக்தின்னு ஒரு வரி கவிதை மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு கொள்கை. தேமுதிகவுக்கு எதுவுமே கிடையாது.
விஜயகாந்த் பிறந்த நாள வறுமை ஒழிப்பு நாளா
வறுமையை ஒழிச்சிட்டாங்களா? இப்ப யாருக்குமே வறுமை கிடையாது. விஜயகாந்த் பிறந்த நாள் கொண்டாடுவதன் மூலமாக ஒட்டுமொத்த வறுமை ஒழிக்கப்பட்டு விட்டதா?
அவங்க ஆட்சிக்கு வரலையே சார்.
வேங்க, அதை எல்லாருமே சொல்லலாம். வறுமையை ஒழிக்கிறதுக்கு தான் கம்யூனிசம் பிறந்துச்சு. கம்யூனிஸ்ட் கட்சியே கரையேறாம கிடக்கல நாட்டில். எவ்வளவு மோசமான பின்னடைவை சந்தித்துட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்கவே 1% வாக்கு வங்கி வரக்கூடிய அளவுக்கு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வறுமையை ஒழிக்கிறதுக்கு தானே கம்யூனிசம் பிறந்துச்சு, மார்க்சியம் பிறந்துச்சு. அவர்களாலே உலகம் உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கன்னு சொன்னவங்கனாலேயே ஒன்றும் செய்ய முடியாம கையறு நிலையில அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தேமுதிக என்ன செய்ய முடியும்?
அது தேர்தல் அரசியல் இல்ல நீங்க சொல்றது.
சித்தாந்த அரசியலை நான் சொல்லல. கடைசி ஏழை இருக்கிற வரைக்கும், ஒருத்தனுக்கு பசித்த வயிறு இருக்கிற வரைக்கும் கம்யூனிசம் இருக்கும். தத்துவார்த்தமாக சரியா இருக்காது. நடைமுறையில கம்யூனிசம் வந்து எழுச்சி பெற முடியல, பின்னடைவா இருக்கு. இந்தியாவில் வலதுசாரிகளினுடைய ஒரு மிகப்பெரிய ஆட்டம் வந்து பொறுக்க முடியாத ஆட்டமா இருக்கிறது இன்றைக்கு அரசியல்ல. இடதுசாரிகளினுடைய எழுச்சி வந்து இன்னைக்கு பின்னடைவை நோக்கி போய் கொண்டிருக்கிற போது வறுமை ஒழிப்பு தினம்னு ஒரு நாள் சோறு போட்டாரு, கேக்கு வெட்டினாருங்கிறது மூலமா வறுமை ஒழிக்க முடியுமா?
பாமக இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து திமுகவை தான் கடுமையா விமர்சிக்கிறாரு. உரிமை மீட்பு பேரணின்னு அவரு ஒரு பக்கம் பண்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ராமதாஸ் வந்து திமுகவை ஆதரிக்கிறார், அன்புமணி வந்து அதிமுக பாஜக அணியில இருக்கிறாரு. அப்ப இது இரண்டு கட்சிகளாக இருக்கிறது இப்பொழுது களத்துல. அது அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் வந்து யாருடைய கட்சி வந்து நம்பிக்கைக்குரியது என்று அங்கீகார ரீதியாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறது நமக்கு தெரியல. அது நிறுவனருடைய கண்ட்ரோல்ல தான் தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும் என்கிற நிலைமை இருக்கிறது. அதனால முதலமைச்சரை விரைவில் வந்து ராமதாஸ் சந்திக்க போறார் என்கிற தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
அப்ப எல்லாமே திமுக கூட்டணிக்கு வர தான் விருப்பப்படுறாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
வேற வாய்ப்பே இல்லையே, ஒற்றை வாய்ப்பாக அது ஒத்தையடி பாதை மாதிரி ஆகி போச்சுங்க.
அப்ப
வேற பாதையே இல்லையே, ஒன்வேல போயிட்டு இருக்கா. நீங்க திரும்பி வர்றதுக்கு you turn போடுறதுக்கு வழியே இல்லையே. இந்த தமிழ்நாட்டு அரசியல் வந்து ஒரு ஒன்வே டிராபிக்கா மாத்தி விட்டாங்க எல்லாருமே சேர்ந்து.
ஆனா எடப்பாடி சொல்றாருல்ல, ஒரு பிரபலமான கட்சி, பெரிய கட்சி கூட்டணிக்கு வர இருக்கிறாங்க, பலமான கூட்டணி அமையும்னு சொல்லிட்டே இருக்காரு.
கிருஷ்ணசாமியை சொல்றாரா? ஜான் பாண்டியனை சொல்றாரா? யாரை சொல்றாரு?
புதிய நீதி கட்சி கூட சொல்லலாம்.
புதிய நீதி கட்சி தான் அப்ப நீங்க சொன்ன பெரிய கட்சி. ஏன்னா ஒரு காலத்துல நீதி கட்சி பெரிய கட்சியா இருந்துச்சு, அதன் தொடர்ச்சியா புதிய நீதி கட்சி அந்த பேர்ல வச்சிருக்காங்க. அப்ப அதை தான் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் கட்சிக்காரனே நம்ப மாட்டேங்கிறானே இப்ப.
அப்ப ஒரு காலத்துல
அதாவது எம்ஜிஆரை பார்த்து, அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வந்து கள அரசியலுக்கு வந்து அன்வர் ராஜா போன்றவர்கள்லாம் எம்ஜிஆரோடு மிக நெருக்கம் காட்டியவர்கள். ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில வந்து முக்கிய பொறுப்பு தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்த, அமைப்பு செயலாளராக இருந்த அன்வர் ராஜா போன்றவர்கள் எல்லாம் இனி அதிமுக கரையேறாது என்று வெளியேறாங்க. ஓபிஎஸ் மாதிரி மிக நீண்ட காலமாக 25 ஆண்டு காலம் ஜெயலலிதாவுக்கு கீழே நான் பணியாற்றி இருக்கிறேன், அரசியலில் வந்து நான் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஓபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் அந்த கட்சியை விட்டு இடம் மாறுகிறார்கள், திசை மாறுகிறார்கள் என்றால் அதிமுக தேர்தலுக்கு பின்பு ஒளிந்து விடும் என்று பல பேர் நினைச்சிட்டு இருக்கும்போது தேர்தலுக்கு முன்னாடியே காலியாயிருமாங்கிற மாதிரி இருக்கு. தேர்தலுக்கு முன்பே அதிமுக கரைந்து விடுமா?
அப்ப செல்வி ஜெயலலிதா ஒரு முறை சொன்னாங்கல்ல, கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு. அப்ப அந்த ஒரு ஸ்டாண்ட் வந்து அரசியல்ல சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்ணுக்கெட்டிய வரை தூரம் வந்து எதிரிகளே இல்லை என்பது ஒரு தற்காலிகமான விஷயம்தான், யாரா இருந்தாலும். இன்றைக்கு திமுகவுக்கு அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இது நிரந்தரம் நம்ம சொல்ல முடியாது. பல பேர் முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்காங்க. எல்லாருக்குமே திமுக தானே எதிரி. திமுக இருக்கிறவனை தவிர அனைவருக்குமே திமுக தானே எதிரி. தவெக அதுக்காக தான் அண்ணாவை பேசுவாங்களாம், அண்ணாவுடைய கொள்கையை பேசுவாராம் விஜய், பேசிட்டு திமுக ஒழிப்பாராம். ஏன்னா அண்ணா இருந்த கட்சி எந்த கட்சி? திமுக தானே அண்ணா இருந்தாரு, திமுக அவர் தானே தோற்றுவித்தாரு. இப்ப அண்ணா கொள்கையை முழுமையா பின்பற்றுனா விஜய் வந்து திமுக தானே சேரணும், எதுக்கு தனியா கட்சி நடத்துறீங்க? நீங்க அண்ணாவா மாறிட முடியுமா? உங்களுக்கு ஏதாவது தனித்த பண்பு இருக்கிறதா? ஆளுமை பண்பு இருக்கிறதா? தலைமை பண்பு இருக்கிறதா? ஏதாவது பொது வாழ்க்கையில தியாகம் இருக்கிறதா? உங்களால வாழ்ந்தவர்களின் எண்ணிக்கையை நீங்க வந்து வரலாறு சொல்ல முடியுமா? உங்களால என்ன இருக்கிறது? நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜ்ல ஒரு நடிகை இருக்கிற போது 50 வயசு கடந்துருச்சுங்கிறவன அரசியல் கூறுறதா? இளமை முழுக்க நீங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு சினிமால கோடிகள்ல புரண்டுட்டு ஆட்டம் பாட்டம்லாம் போட்டுட்டு 50 வயசு கடந்த உடனே நேர முதலமைச்சர் நாற்காலியில போய் உட்கார்ந்துட விட்டு உங்களை விட்டுருவாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? இந்த மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன கள போராட்டம் செஞ்சீங்க? கருத்தியல் ரீதியாக நீங்க எதுல உறுதியா இருக்கீங்க? பாஜகவுக்கு எதிராக எத்தனை போராட்டம் நடத்துனீங்க? எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க? என்ன செய்தியை? திமுகவுக்கு எதிராக மட்டும் திமுகவை குறை சொல்லிட்டா திமுக இடத்தை பிடிச்சிடலாமா?
பாஜகவை தானே குறை சொல்றாரு.
குறை சொல்றாருங்க, கள அரசியல் செய்யறாரா? பாஜகவிற்கு எதிராக கள அரசியலுக்கான வாய்ப்பே இல்லையா?
இப்பதானே சார் வந்திருக்காங்க. ஒரு 2 வருஷத்திலேயே செஞ்சாங்களா செஞ்சாங்களா?
கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சுங்க, இப்பதான் வந்திருக்காரு இப்பதான் வந்திருக்காருன்னா அது என்னது? அது புது மாப்பிள்ளை தேனிலவு காலம் இன்னுமா முடியல.
இன்னும் தேர்தலே சந்திக்கலையே.
தேர்தலை சந்திக்கலன்னு அவர் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்து தன் நிலைப்பாட்டை சொன்னாரா? நீங்க ஆதரிக்கிறேனா எதுக்குறேனான்னு சொல்லாம இருக்கிறது மூலமாகவே ஒரு கண்ணு முன்னாடி ஒரு கொலை நடக்குது, நீங்க பார்த்துட்டு பேசாம இருக்கிறேன்னு என்ன அர்த்தம்? கொலைக்கு நீங்க ஆதரவு தானே அர்த்தம். தடுக்க முயற்சியவே இல்லை, கத்தவே இல்லை. ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலையை வந்து பாஜக வந்து இந்தியா முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. 52 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் வந்து நீக்கிறான், கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வரா விஜய்.
எவ்வளவு முறைகேடுகள் நடக்கிறது, செஞ்சிருவாரா? மாலேகான் குண்டு வெடிப்புல எல்லா குற்றவாளிகளையும் விடுவிச்சிட்டாங்க, கண்டிச்சு களத்துக்கு வருவாரா விஜய்? வருவாரா? என்ன அறிக்கை விடுற? அறிக்கை விடுறது மூலம் மேல ஒருத்தன் தலைவர் ஆகணும்னா வந்து எக்ஸ் தளத்துல எழுதுற பூரா பெரிய பெரிய தலைவரால இருக்கணும், பெருந்தலைவர்களால இருக்கணும். இதெல்லாம் வந்து எந்த வகையிலும் பயன்படாது.
இல்ல அப்ப தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் இருக்கு. அப்ப இந்த சூழல்லயே ஒரு முடிவுக்கும் வந்துட முடியாதுல்ல.
மக்கள் வந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய செயல்தான் வந்து மக்களுக்கான விளக்கம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். யாருடைய வாய் சவுடாலும் எடுபடாது. உங்களுடைய செயல்பாடு மட்டும்தான் எடுபடும். செயல்படாத விஜயை வந்து மக்கள் நம்ப மாட்டார்கள். எந்தவித செயல்பாடும் இல்லாமல் பனையூர் பங்களாவுக்குள்ளே பதுங்கி கொண்டு அவ்வப்போது மாசம் ஒரு முறை ஒரு ஈவெண்ட் ப்ரோக்ராமுக்கு வர்றது மாதிரி வந்துட்டு போறாரே தவிர அவருக்கு கள அரசியல் கிடையாது. அன்றாட அரசியல்ல எந்த எதிர்கருத்தும் அவர் கிடையாது. அவரா வந்து இந்த கிளி சீட் எடுக்கிற மாதிரி வெளியில எப்பயாவது வர்றாரு, வாமா மின்னல் மாதிரி வர்றாரு, மறுபடியும் மறைஞ்சிடுறாரு. இந்த அரசியல் கரையேறாது. விஜய் தன்னைத்தானே எம்ஜிஆராக கருதி கொண்டு தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு தன் கட்சி தொண்டர்களையும் ஏமாற்றிக் கொண்டு,
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த ஓபிஎஸ், பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து விஜய் கூட ஒரு அணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் முதலமைச்சராக கனவு காண்கிறவனை போய் ஆதரிப்பாரா? அவரோட வந்து இருக்கிறவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்க எல்லாம் அவரோட ஆதரவாளராக இருக்கிறாங்க. ஒரு முறை கூட சட்டப்பேரவையை வந்து தேர்தலை நீங்களே சொன்னீங்க, தேர்தலை சந்திக்காத ஒருவர், அவரை நம்பி கள அரசியலுக்கு வருவாங்களா? கூட்டம் கூடும், அவ்வளவுதான். கூட்டம் கூடி கலைந்து விடுவார்கள். ஊருக்குள்ள ஒருத்தன் வந்து கரடியை கூட்டிட்டு வர்றான்னு வச்சுங்க, பயங்கரமான கூட்டமாயிரும். ஒரு யானையை கூட்டிட்டு வந்தீங்கன்னா குழந்தையெல்லாம் கைதட்டி வேடிக்கை பார்ப்பான். இந்த இடத்துல தான் ஒரு கரடி ஊருக்குள்ள வந்தா என்ன எஃபெக்டோ அந்த எஃபெக்ட்ல தான் இவர் இருக்கார் விஜய் இருக்கார்.
அப்ப நீங்க சொல்றது என்னன்னா, திமுக விட்டா வேற வழி இல்லைன்னு சொல்ல வர்றீங்க அதானே?
திமுகவை நோக்கி தான் எல்லாருமே அரசியல்ல வந்து முதிர்ந்தவர்கள், அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் அத்தனை பேருமே திமுகவை நோக்கி. தமிழ்நாட்டில் ஜனநாயக ரீதியாக மாற்று சக்தியே இல்லாம வந்து பாஜக செய்து விட்டது.
சீமான் இருக்காரு.
சீமானை வந்து அவன் கட்சிக்காரனே நம்மளுடைய 16 மாவட்ட செயலாளர் வெளியில போயிட்டான். கட்சியில டெய்லி வந்து நீங்க தேதித்தாளுக்கு வந்து கிழிப்பதை நீங்கள் ஒரு நாள் மறந்தால் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் கிழிக்கப்படுகிற தேதித்தாள் மாதிரி கட்சி நிர்வாகிகள் கலண்டு போயிட்டே இருக்காங்க. அது கட்சியா கம்பெனியானே தெரியலையே. திடீர்னு மாடுகளோட போய் பேசுறாரு, மரங்களோட பேசுறேங்கிறாரு, நான் தான் ஆட்டுக்குட்டியை மேய்ப்பேங்கிறாரு. அது அரசியல் கட்சியில சேருமா? ஜனநாயகத்துல சேருமா? அது திடீர்னு நான் பனை மரத்துல ஏறுவேங்கிறாரு, கல் குடிச்சே தீருவேங்கிறாரு, கல் குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறாரு. அதனால அவர் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர், கல் விற்பனைக்கான ஒரு பிராண்ட் அம்பாசிடராக அவரை நியமிக்கலாமே தவிர அவரை கட்சி தலைவராகவே கருத முடியாது.
இல்ல இப்ப இறுதியா என்ன சொல்ல வர்றீங்க? திமுக தான்
திமுகவை எதிர்ப்பவர்களுக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நம்பிக்கைக்குரிய நம்பகத்தன்மைக்குரிய மாற்று அமைப்புகளே இல்லாமல் இது ஜனநாயகத்துக்கு வீழ்ச்சி. நான் இதை வந்து நான் ரசிக்கல. இப்படி இருக்கக்கூடாது.
அதான் கேட்கிறேன்.
ஒரு ஒற்றை கட்சியை அல்லது ஒரு ஒற்றை கூட்டணியை நம்பி ஒரு சர்வாதிகாரம் மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுனால மாற்று ஏற்பாடு தேவை.
அதான் கேட்கிறேன்.
அந்த இடத்தையே தமிழ்நாட்டில் உருவாக விடாமல் வந்து அதிமுக வந்து கெடுத்து சீரழித்து விட்டது. அவர்களுக்கு இந்த நிலையை கொண்டு வந்தது பாஜக மீதான அச்சம் காரணமாக, விசாரணை அமைப்புகளின் மூலமாக அவர்கள் ஒரு அச்சத்தின் காரணமாக ஜனநாயகம் சீர்குலைந்து நிற்கிறது.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.